வணக்கம் கைஸ், இப்போ நம்ம பார்க்க போறதுன்னா திருச்சி அமீர்டெக்ஸ்ல பார்க்க போறோம். இங்க பார்த்தீங்கன்னா கைத்தறி ஐட்டம்ல இருந்து ரெடிமேடு டாப்ஸ் எக்ஸ்ட்ரா இன்னும் நிறைய ஐட்டம் ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோல்சேலா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இதோட லொகேஷன் சொல்றேன். நீங்க ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கி சிங்காரத்தோப்புன்னு பஸ் ஸ்டாப் இருக்கும். அங்கேருந்து உள்ள வந்தீங்கன்னா கேரளா மெஸ்க்கு பக்கத்து காம்ப்ளெக்ஸ் லொகேஷன் ஆயிட்டு இருக்க நம்ம திருச்சி அமீர்டெக்ஸ்ல வந்து பார்க்க போறோம். அங்க ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே ஹோல்சேலா மிக மிக பட்ஜெட்ல குறைஞ்ச விலையில இருந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ரகமும் தெளிவா இருக்கும். உங்களுக்கு மெட்டீரியலும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் குவாலிட்டியில டிஃப்ரெண்ட் கிளாத்ல எல்லா ஐட்டமும் பார்க்க போறோம். அதுலேயே ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு டேட்ஸ்லயும் உங்களுக்கு போட்டுட்டு இருக்கோம். என்னென்ன ஐட்டம் பார்க்க போறோம், நாக்பூர் தனியா, பாம்பே ஐட்டம் தனியா, கல்கத்தா ஐட்டம் தனியா, ஒவ்வொன்றுமே உங்க ஈரோடு ஐட்டம் எல்லாமே ஒவ்வொன்றா இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போற ஃபுல்லா நைட்டி கலெக்ஷன் பார்க்க போறோம். நைட்டிக்கான ஒரு ஷோரூம் கார்டு நம்ம வச்சு பார்க்க போறோம். இது எங்க இருக்குன்னா திருச்சி அமீர்டெக்ஸ் சிங்காரத்தோப்புல தான் இருக்கு நம்ம கடை. பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்டார்டிங்கு நூத்தி அஞ்சுல இருந்து நைட்டி இருக்கு. இங்க பாருங்க, ஜிப்பு நைட்டி நைட்டானிக்கு எல்லாமே நூத்தி அஞ்சுல இருந்து இருக்கு. எக்ஸ்எல் டபுள்ஸ் எல்லாமே இருக்கு. இதுல மொத்தமே நாற்பது கட்டு நம்மள்ட்ட அவைலபிளா இருக்கு. எவ்வளவு வேணா நம்ம கலெக்ஷன் பேசலாம். இது வந்து தீபாவளிக்கு சம்மர் நம்ம இருக்கலாம். இந்த நைட்டி முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் வருஷம் முழுக்க இந்த நைட்டி நம்ம இறக்கிட்டு இருக்கோம். நூத்தி அஞ்சு ரூபா அந்த உங்க அமீர்டெக்ஸ்ல நூத்தி அஞ்சு ரூபா நைட்டில இருந்து இருக்கு நம்மள்ட்ட. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நூத்தி முப்பது ரூபா நைட்டி இப்ப ரெகுலர் ரன்னிங் எல்லாம் போயிட்டு இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா ஐம்பது கலர்ஸ் நம்மள்ட்ட டிஃப்ரெண்டா இருக்கு. பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கலர்ஸ்லாம் தங்கம் முத்து முத்து மாதிரி இருக்கும் நம்மள்ட்ட. கலர்ஸும் ஃபேடாக ஃபுல் அண்ட் கிராண்டா இருக்கும் நைட்டி. இதுல ஜிப்பு டைட்டானிக் எலாஸ்டிக் எவ்வளோனா இருக்கு. எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரகரகமா நான் வச்சிருவோம். நூத்தி முப்பது நைட்டி. இது கவர் இல்லாம நைட்டி இப்போ ரன்னிங்கா கேட்டிருக்காங்க. அதுலேயே உங்களுக்கு கவர் வித்து நூத்தி முப்பது ரூபாய்க்கு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இங்க பாருங்க, எக்ஸ்எல் ஜிப்ல டபுள் பேட்டர்ன் டைப்ல நூத்தி முப்பது ரூபாய்க்கு பண்ணிட்டு இருக்கோம். எக்ஸ்எல் ஜிப்பு நைட்டி இல்ல டைட்டானிக் எலாஸ்டிக் எவ்வளவு வேணா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு இந்த நைட்டில இப்போ வீடியோ பாக்குறவங்க இந்த ஜிப்பு நைட்டி கட்டில பத்து பீஸ் கட்டி எனக்கு ரெகுலரா போட்டுக்கணும்னா உங்களுக்கு கொரியர் மூலமா போட்டுக்கோம். அந்த மாதிரி நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா ஜிப்பு டிசைன் நிறைய கலர் சார்ட் இருக்குங்க. இங்க பாருங்க, கலரை ஒவ்வொன்றும் அப்படி எப்படி இருக்கும், லைட்டு டார்க்கு எல்லா விதமான நம்ம கலர் சார்ட்டும் ரெகுலரா இருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா காட்டன்ல பார்க்க போறோம். நூத்தி எழுபது ரூபாய்க்கு பண்ணிட்டு இருக்கோம். இது இல்லாம எலாஸ்டிக்கு எலாஸ்டிக் ஜிப்பு டைட்டானிக் எல்லாமே இருக்கு. ஹைட் எல்லாம் ஐம்பத்தஞ்சு இன்ச்சு குறையாம நைட்டி நம்ம ரெகுலரா பண்ணிட்டு இருக்கோம். இதுல நூறுரூவா வந்து இரநூறுவா நைட்டி எல்லாமே ஐம்பத்தஞ்சு இன்ச்சோட நைட்டி இருக்கு. எலாஸ்டிக் ஜிப்பு டைட்டானிக் எல்லாமே இருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அதுலேயே ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் கலர் சார்ட்லேயும் பண்ணிட்டு இருக்கோம். நூத்தி எண்பது ரூபாய்க்கு காட்டன் கிளாத்ல பண்ணிட்டு இருக்கோம். ஒன் எயிட்டி தாங்க நம்மள்ட்ட நைட்டிலாம். இதுல பாத்தீங்கன்னா ஐம்பது கலர் சார்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வீடியோ பார்த்து எனக்கு இந்த டிசைன் நைட்டில எனக்கு ஜிப்ல வீடியோ பண்ண கூட ஆடியோ வீடியோ மூலமா உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம். அந்த மாதிரி இருக்கு. ஒன் எயிட்டி தான் நம்மள்ட்ட இருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இப்ப ரீசெண்டா ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்க பத்திக் நைட்டி தாங்க. பத்திக் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் முன்னாடியே ஆயிடுச்சு. அதுல கலர் சார்ட் டிசைன் டிசைனா கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்காண்டியே இறக்கிட்டு இருக்கோம். எக்ஸ்எல் டபுள் எஸ் இருக்கு. இந்த வீடியோ வந்து இந்த டிசைன் மட்டும் நம்ம வார வாரமா உங்களுக்கு டிசைன் வந்துடும். இந்த இப்போ இந்த டிசைன் அடுத்த அஞ்சு நாள் ஒரு டிசைன், அடுத்து அது அஞ்சு நாள் டிசைன் மாறிட்டே இருக்கும். கலர் சார்ட்டு எவ்வித கலர் சார்ட்டு எல்லா டிசைனும் நம்மள்ட்ட இருக்கு. இது இல்லாம டாப்ஸ்ல ஸ்டோன் இருக்கும்போது ஏன் நைட்டில ஸ்டோன் இருக்காதா கேட்பீங்க. அந்த மாதிரி மாடல் தான் இங்க இருக்கு. பாத்தீங்கன்னா ஸ்டோன் நைட்டி இருக்கு. ஸ்டோன் வித் நைட்டி இருக்கு. ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பது தான். எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் இருக்கு. இதுல எனக்கு வீடியோ மூலமா அனுப்பிச்சுனா கூட நம்ம கொரியர் மூலமா போட்டுட்டுருவோம். அந்த மாதிரி இருக்கு இரநூத்தி நாற்பது ரூபாய்க்கு. இப்போ வந்து ஃப்ராக்ல எலாஸ்டிக் வித் நைட்டி இருக்கு. இங்க பாருங்க, ஃப்ராக்ல எலாஸ்டிக் நைட்டி வெறும் இரநூத்தி எண்பத்தஞ்சு ரூபாய் தரோம். எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் எவ்வித எல்லா கலெக்ஷனும் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா டிசைன் அள்ளி அள்ளியா உங்களுக்கு கொடுக்க போறோம். டிசைன் கலெக்ஷன் நிறைய இருக்கு உங்களுக்கு. முக்காசி நிறைய டிசைன் பண்ணிட்டு இருக்கோம். நைட்டில பாத்தீங்கன்னா நம்ம கிராண்டா ஒவ்வொரு கலெக்ஷனும் நம்மளோட கலர்ஸும் அவ்வளவு இருக்கு. ஏன்னா ஓன் ப்ராடக்ட் கூட பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இப்போ ரீசெண்டா ட்ரெண்ட் இருக்காரு இந்த நைட்டி இருக்கு, மெட்டாரிக் நைட்டி இருக்கு. ரேஞ்ச் பாத்தீங்கன்னா இரநூத்தொண்ணூறு, முந்நூறு, முன்னூத்தி பத்து, எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல். இதில் நீங்க எவ்வளவு வேணா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இந்தாங்க இப்போ இந்த பாக்குற வீடியோஸ் இந்த கட்டு வேணா கூட கொரியர் பண்ணி விட்டுருவாங்க அந்த மாதிரிங்க. இப்போ இந்த வீடியோ பார்த்து இந்த கட்டு வேணா கூட உங்களுக்கு நான் கொரியர் பண்ணி விட்டுருவேன். எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் எல்லாமே இருக்கு நம்மள்ட்ட. இந்த நைட்டி நம்மள்ட்ட மட்டும்தான் மூணு நாள் டிசைன் மாறுங்க. இப்போ இந்த பிரிண்ட் பாக்குறவங்க அடுத்த பிரிண்ட் டிசைன் மாறும். மூணு நாள்ல டிசைன் மாறும், மூணு மூணு நாள்ல டிசைன் மாறும். ஃப்ராக் நைட்டி வெறும் இரநூத்தி அஞ்சு ரூபாய்க்கு தரோம். கை பஃப் கையில வச்சு ஃப்ராக் நைட்டி இரநூத்தி அஞ்சு ரூபாய் தரோம். எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் எல்லாமே இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் ரெகுலரா இருக்கு. இதுல நம்மகிட்ட வந்து டிசைன் டிசைன் மாறிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம ஓன் ப்ராடக்ட் இந்த ஃப்ராக் நைட்டி, அதனால டிசைன் மாறிட்டே இருக்கும். நீங்க எவ்வளவு வேணா கலெக்ஷன் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வீடியோ பாக்குறவங்களுக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்து நைட்டில உள்ள எல்லா மாடலும் காட்ட சொன்னா போட்டோ வீடியோஸ் எல்லாமே பண்ணிருக்கோம். அதுக்காண்டி நைட்டிக்காண்டி உங்களை பார்க்க போறோம். ஃபுல் அண்ட் வேடியாங்க. திருச்சி நீங்க நீங்க நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்க ஒரு நைட்டி கலெக்ஷன் மொத்தமா நம்மள்ட்ட பர்ச்சேஸ் பண்ணலாம். நைட்டி மட்டும் காட்டி வீடியோ இல்லைங்க. இதுல கைத்தறி ஐட்டம், பாவாடை ஐட்டம், கச்சிஃப், லுங்கி, இன்னர் வேறு எல்லா ஐட்டம் ஹோல்சேல் பண்ணிருக்கோம். திருச்சி சிங்காரத்தோப்பு உள்ள வந்தீங்கன்னா அமீர் டெக்ஸ் கடையோட எல்இடி போர்டோட இருக்கும். நீங்க உள்ள வந்து பாருங்க. ஓகே ஓகே கைஸ், இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே சாம்பிள் தான். ஒவ்வொரு மெட்டீரியலுக்கும் ஒவ்வொரு பீஸ் உள்ள சாம்பிள் தான். நீங்க நேர்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த டிசைன்ல இருந்து நாற்பது டிசைன் ஐம்பது டிசைன் மேல நிறைய இருக்கு. டாப்ஸ்லயும் நிறைய டிசைன் இருக்கு. நான் சொல்ற நாக்பூர் ஐட்டம் சுடிதாருமும் பாம்பே ஃப்ராக்கும் எக்கச்சக்க டிசைன் நிறைய ஐட்டம் இருக்கு. நீங்க பார்த்து பார்த்து டிசைனா எடுத்துக்கலாம். இல்ல நான் நேர்ல வரல, ஆடியோ வீடியோ மூலமா வந்தா கூட உங்க நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கும். அந்த நம்பர்ல கான்டாக்ட் பண்ணா என்னென்ன கலெக்ஷன் வேணுமோ ஒன் ஹவர்ல ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா கலெக்ஷனும் பார்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்க பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்க பெல்ல கமெண்ட் பண்ணுங்க.